வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் ஸ்ரீராமபுரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த 25 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. 25 ஏக்கர் ப்ளஸ் பக்கத்தில் ஒரு 7 ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டுமே 25 வயசு உள்ள தென்னை மரம் தாங்க வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் வந்து இப்போ தான் நடவு பண்ணியிருக்காங்க. நடவு பண்ணி 6 மாதம் ஆகுது தென்னங்கன்று. மொத்தம் ஆவரேஜாக ஒரு ஏக்கர் வந்து 30 லட்சத்துக்கு சேல்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. தென்னங்கன்று பாருங்கள், எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது, நல்லா காப்பு கொடுத்துட்ருக்கு. இந்த 25 ஏக்கர்லன்னு பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குது, போரு சர்வீஸ் இருக்குது, எல்லாமே ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குங்க. ப்ளஸ் அந்த 7 ஏக்கரில் ஒரு கிணறு இருக்குது, 3 ஏக்கரில் ஒரு கிணறு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 கிணறு வசதியோடு இருக்குங்க. காயெல்லாம் அருமையாக கொடுத்துட்ருக்குங்க. நல்லா செம்மண் பார்த்திங்கன்னா நல்லா மணல் கலந்த செம்மண் தாங்க இது. 25 வருஷம் ஆகுதுங்க மரத்துக்கு. மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கிற ரூமு 25 ஏக்கரில் இருக்கிற இந்த ரூமு, கம்ப்ரஸர் மோட்ரு கொஞ்சம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. பராமரிப்பு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒரு ஆள் வந்து போட்டு, ஒரு ஆள் இல்லை 2 ஆள் போட்டால் தான் இந்த தோப்பெல்லாம் ஒரு அளவுக்காவது மேனேஜ் பண்ண முடியும். 25 ஏக்கர்ன்ற போது ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். ஆள் இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போட்டனால இப்போதைக்கு காய் மட்டும் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. பராமரிப்பு இல்லாமல் தண்ணி பாய்ச்சிட்டு காய் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தோப்பை வாங்கி சரியான முறையில் உரம் கொடுத்து பராமரித்து வந்தோம் அப்படின்னா நல்ல ஈல்டு எடுக்கலாங்க. நம்மளுக்கு மொத்தம் 25 ப்ளஸ் ஒரு 7 ஒரு 3 32 ப்ளஸ் ஒரு 3 35 ஏக்கர் மொத்தமாக சேல்ஸுக்கு வருதுங்க. 35 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க. 30 லட்சம்ன்றது இறுதி விலை இல்லைங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு தோப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா தோட்டத்தை பார்த்துட்டு நம்ம ஓனரை பார்த்து சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாங்க. ஒவ்வொரு மரமும் நல்லா கேப்பு விட்டு நடவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மரத்துக்கு இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா 25 அடி இருக்குங்க. இந்த 25 அடி கேப்பு விட்டது ஒவ்வொரு மரத்துலையுமே காய் வந்து பெரிய சைஸில் இருக்கும்.
தோட்டத்தை சுற்றி சோலார் மின்வேலி அமைச்சிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சோலார் மின்வேலியும் தெரியும். ஏன்னா பன்றி வரும் இந்த ஏரியா. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் அப்படின்றதுனால பன்றிகள் வரும். அதனால் சோலார் வேலிகள் அமைச்சிருக்காங்க. மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வரிசையாக நல்லா அழகாக இருக்கும் மரம் பார்க்குறதுக்கேவும். மண்பாதை தோட்டம் ஃபுல்லாக மண்பாதை வந்து போட்டிருக்காங்க. 16 அடி மண்பாதை போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் மண்பாதையில் வரணுங்க. அருமையான தோட்டம், குறைஞ்ச விலையில் வருதுங்க. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, தண்ணி வசதிகள் அருமையாக உள்ள ஏரியா, செம்மண் பூமி. செம்மண்ணுனாலும் மணல் கலந்த மண் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அருமையான தோட்டங்க. இடத்த பாருங்கள். இடத்த பார்த்துட்டு ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. விலை ரேட்டு எல்லாம் பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி அங்கேயே இருக்காங்க, தோட்டத்திலேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. இதுதாங்க அந்த 7 ஏக்கர். 7 ஏக்கரும் சேம் அதே வயசு தாங்க. 25 வருஷம் ஆகுது மரத்துக்கு. இதுவும் பராமரிப்பின்றி தாங்க இருக்குது. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையில் எப்படியும் ஒரு 20 காய் வருங்க, அந்த அளவில் இருக்குது. பக்கத்தில் வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. இந்த காட்டுக்கு பக்கத்தில் வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க வெங்காயத்துக்கும். இது பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று போகுதுங்க. பக்கத்தில் கம்மாய் வசதி இருக்குது. கம்மாய் வசதி இருக்கும்போது அங்கே தண்ணியுமே அருமையாக இருக்குங்க. கம்மாயில் தண்ணி இருக்குது. கிணறு ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் தண்ணிக்கு வந்து பஞ்சம் கிடையாது. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.